அரசியலமைப்பு வழங்கியுள்ள நெறிமுறைகளை பாதுகாக்கின்ற வகையில் நாட்டை வழிநடத்தும் பணியை இந்தியா கூட்டணி மேற்கொள்ளும் என திமுக தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். திமுக தொடர்பாக ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில், மகத்தான வெற்றியை நமக்கு அளித்திருக்கிறார்கள் மக்கள். அந்த வெற்றிக்கு அயராமல் உழைத்தவர்கள் தொண்டர்களாகிய நீங்கள். இந்த வெற்றியை ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கிறது. நமது நோக்கத்தை அறிந்து கூடுதலான ஆதரவை வழங்கிய இயக்கங்களும் தோள் கொடுத்து நின்றன. இந்தியா கூட்டணியின் நம்பிக்கை மிக்க களமாக தமிழகம் அமைந்தது. மதவாதத்தையும் வெறுப்பு அரசியலும் விதைக்க நினைப்பவர்கள் தமிழகத்தில் எப்படியாவது காலூன்றி விட வேண்டும் என திட்டமிட்டார்கள். வன்ம விதைகளை தூவினார்கள். வதந்தி நீர் ஊற்றி அதனை வளர்க்க பார்த்தார்கள். நாட்டின் பிரதமர் 8 முறை தமிழகத்திற்கு வந்தார். மற்றொருவரும் இவர்களுக்கு அடிமை சேவகம் செய்த அதிமுக தனித்து நிற்பதாக கூறி மறைமுக கூட்டணியாக செயல்பட்டது. இந்த இரண்டு சக்திகளும் தமிழகத்திற்கு எந்தளவு ஆபத்தானவை, எந்த அளவுக்கு கேடானவை என்பதை கொள்கை தெளிவுடன் எடுத்துரைப்பது மட்டுமே எனது பிரச்சாரமாக அமைந்தது. நாடே திரும்பி பார்க்கும் வகையிலான 40க்கு 40 என்ற இந்த வெற்றி இந்திய அரசியலின் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சர்வதிகாரித்தனமான ஒற்றையாட்சி முறைக்கு மக்கள் ஆதரவாக இல்லை என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. தமிழகத்திலும் இந்திய அளவிலும் நமது கூட்டணி பெற்றுள்ள வெற்றியால் சர்வதிகாரத்திற்கு கடிவாளம் போடப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் நம்பிக்கை துளிர்கள் அரும்பியுள்ளன. அரசியலமைப்பு வழங்கியுள்ள நெறிமுறைகளை பாதுகாக்கின்ற வகையில் நாட்டை வழிநடத்தும் பணியை இந்தியா கூட்டணி மேற்கொள்ளும். அதற்கு 40க்கு 40 என்ற மகத்தான வெற்றி பெருந்துணையாக இருக்கும் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று முடிந்தது. இதில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டன. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் 292 இடங்களில், இந்தியா கூட்டணி 234 இடங்களிலும், மற்ற கட்சிகள் 17 இடங்களிலும் வெற்றி பெற்றன. வெளியான தேர்தல் முடிவுகளில் பாஜக வென்று ஆட்சியை பிடிக்கும் என்று காத்திருந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் அதற்கு நேர்மாறாக இருந்தன. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் பிரதமர் பதவியை நரேந்திர மோடி ராஜினாமா செய்தார். இதுகுறித்த கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் மக்களவை கலைப்பதை குறித்து அமைச்சரவை தீர்மானத்தையும் அளித்துள்ளார். இதுவரை இல்லாத அளவிற்கு பாஜக ஓட்டுகளை பெற்றுள்ளதாக, திராவிட கட்சிகளின் தோளில் ஏறாமல் பாஜக வளர்வதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக கட்சி வளர்ந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. 2026இல் பாஜக ஆட்சியை பிடிப்பதே எங்கள் இலக்கு. அப்போது கூட்டணி ஆட்சி அமையும் என்பது என் கணிப்பு. எனக்கான வேலை பாஜகவை வளர்ப்பதே தவிர மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதல்ல. இந்தியாவில் பிரதமர் மோடி ஆட்சியை தக்க வைத்ததே சாதனைதான். உலகளவில் கொரோனாவுக்கு பிறகு வேறு எந்த அரசும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவில்லை. அரசியல் ரீதியாக எதிர் சித்தாந்தம் கொண்டிருந்தாலும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியையும் பாராட்டுகிறேன். பணம் கொடுக்காமல் அவர்கள் ஓட்டு பெற்றதாகவும் பாராட்டுகிறேன். கூட்டணி ஆட்சி பாஜகவுக்கு புதியதல்ல. கூட்டணி ஆட்சியை பிரதமர் மோடி சிறப்பாக நடத்தி காட்டுவார். கனிமொழி பாஜகவுக்கு வருவதாக இருந்தால் நான் தலைவர் பதவியிலிருந்து விலகுவது பற்றி பரிசீலிக்கிறேன். விவசாயியின் மகனான Annamalai தேர்தலில் படிப்படியாகத்தான் வெற்றி பெற முடியும் என அவர் கூறினார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி அந்தஸ்தை நாம் தமிழர் கட்சி பெற்றது. தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி அரக்கோணம், கன்னியாகுமரி, கரூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, நாமக்கல் ஆகிய 6 தொகுதிகளில் 3ஆம் இடத்தை பிடித்தது. மீதமுள்ள பெரும்பாலான தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி 4ஆம் இடத்தையே பிடித்தது. இதனால் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 8.19% ஓட்டுகளை பெற்றுள்ளது. தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற்ற 8% ஓட்டுகள் தேவை என்ற நிலையில் அதனை நாம் தமிழர் கட்சி பெற்றுள்ளது. இதேபோல விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகளில் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வென்றதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெறுகிறது. 2019ஆம் ஆண்டு ஒரு தொகுதியில் மட்டுமே தனி சின்னத்தில் போட்டியிட்டதால் அக்கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. தற்போது இரு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வென்றதால் மாநில அந்தஸ்து பெற்றுள்ளது. டெல்லி அரசின் மதுபான கொள்கை ஊழலில் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மார்ச் 21 கைது செய்யப்பட்டார். ஒரு மாதத்திற்கு மேல் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவருக்கு லோக்சபா தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக ஜூன் 1 வரை இடைக்கால ஜாமீன் வழங்கியிருந்தது. இதையடுத்து உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால ஜாமீன் முடிவடைந்ததை அடுத்து கெஜ்ரிவால் ஜூன் 2ஆம் தேதி திகார் சிறையில் சரணடைந்தார். இதற்கிடையே மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் இடைக்கால ஜாமீனை 7 நாட்களுக்கு நீட்டிக்கும்படி சிறப்பு நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தது. கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்தது. மனுவை தள்ளுபடி செய்தது. கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் ஜூன் 19 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Annamalai தோல்வி என்பது அவராலேயே வந்தது. அவர் கடப்பாரை எடுத்து அவரை குத்தி கொண்டார். 13 இடங்களில் பாஜக டெபாசிட்டே இல்லை. தேர்தலில் கூட்டணியை கலையாமல் சிந்தாமல் சிதறாமல் ஸ்டாலின் பார்த்துக் கொண்டார். 40க்கு 40 இடங்களில் திமுக கூட்டணி ஜெயித்துள்ளது. இந்திய கூட்டணி அதிக இடங்களில் வெல்ல காரணம் திட்டமிடலும் ஸ்டாலினின் உழைப்பும் தான். Annamalai தலைமையில் பாஜக பூஜ்ஜியத்தை அடைந்துள்ளனர். நான் சோவின் மானசீக சீடன், என்னால் எந்த குதிரை ஓடும் ஓடாது என சொல்ல முடியும். அப்போதே பாஜக குதிரை குப்புற கவிழ்ந்தது. பாஜகவின் எதிர்காலம் அன்றே தெரிவித்துள்ளது. பாஜக 14% வாக்கு என்பது வளர்ச்சி இல்லை, அசிங்கம். மூன்றாவது முறையாக ஒரு சீட்டு கூட ஜெயிக்கவில்லை மாநில தலைவர் செய்துள்ளார். வெட்கப்பட வேண்டிய விஷயம். மீண்டும் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் மீண்டும் பாஜக 2% ஓட்டை பெறும். 14% என்பது பாஜக கூட்டணியால் வந்த வாக்குதான். 13 இடங்களில் பாஜக டெபாசிட் இழந்தது. பத்திரிகையாளர் சுதந்திர கோட்டை தாண்டக்கூடாது. நாட்டில் சகிப்புத்தன்மை குறைந்துவிட்டது. நான் பாஜகவில் சேர்ந்தபோது பாஜகவில் தேர்தலில் நிற்க மாட்டேன் என சொல்வதும் நானே இருக்கிறேன் என சொல்வதும் Annamalai க்கு நீ இல்லை காலி என மக்கள் சொல்லிவிட்டார்கள். கடவுள் அருள் இருக்கும் வரையில் நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என எஸ் வி சேகர் கூறினார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி சந்தித்துள்ள நிலையில் அதிமுகவினர் ஒன்று சேர வேண்டும். அன்பு தொண்டர்களை கலங்க வேண்டாம். வரும் காலம் நமக்கானது. அனைவரும் வாருங்கள், வெற்றியடைவோம், புதிய சகாப்தம் படைப்போம் என சசிகலா அழைப்பு விடுத்துள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருப்பது தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய வேதனை. தமிழக மக்களுக்கு எந்தவித நன்மையும் இல்லாமல் ஏற்கனவே 5 வருடங்களை வீணாக்கிய திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இனி வரும் காலங்களிலும் தமிழக மக்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் ஏற்படாது என்பது இப்போது தெரிந்துவிட்டது. திமுகவினர் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து தமிழக மக்களை ஏமாற்றி பெற்ற வெற்றியாகத்தான் இதை கருத முடிகிறது. மேலும் ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கதையாக எங்கள் இயக்கத்தில் ஏற்பட்டுள்ள பிளவுகளை பயன்படுத்தி கொண்டு திமுக அதில் குளிர்காய்ந்து பெற்ற வெற்றியாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. ஒரு சிலரின் தனிப்பட்ட சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக இயக்கம் அழிவதை இனியும் என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது. இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்து இன்றைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சில இடங்களில் 4வது இடத்திற்கும் 3வது இடத்திற்கும் தள்ளப்பட்டிருப்பது மிகவும் வேதனை அளித்திருக்கிறது என்று நீண்ட அறிக்கையை வெளியிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.